Hi friends, நம்ம ஸ்டார் ஃபார்ம். நம்ம ஃபார்ம் வந்து கன்னியாகுமரியில் கிட்ட இருக்குது. நம்ம ஃபார்மில் வந்து ரேபிட் வந்து கிட்டத்தட்ட 500 பீஸ் வந்து 1000 பீஸ் எனி டைம் நம்ம ஃபார்மில் இருக்கும். நம்ம ஃபார்ம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேலாச்சு. நம்ம முயல் பண்ண ஆரம்பித்த டைமில் நம்ம வந்து முயலை சேல்ஸ் பண்ண முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அந்த டைமில் லோக்கலில் உள்ள வியாபாரிட்ட நம்ம முயல்களை கொடுக்கும்போது அவங்க வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு எடுத்தாங்க. இதனால் முயல் பண்ண நஷ்டம்தான் அப்படிங்கிற மனநிலைமைக்கு நம்ம வந்துட்டோம். மனசு ரொம்ப நொந்துட்டு நம்ம நிறைய முதலீடு போட்டுட்டோம், இனி இதை எப்படியும் விட முடியாது அப்படிங்கிறக்காண்டி கொஞ்சம் மூல முயற்சி எடுக்கலாம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு நண்பர்கள் நிறைய பேர் தொடர்பில் வந்தாங்க. அப்போ இதே மாதிரி ஒரு எக்ஸிபிஷனில் வரும்போது நீங்கள் முயல்களை கொண்டு வாங்க, அங்கே கொண்டு வைக்கும்போது நிறைய கஸ்டமர் வருவாங்க, அவங்க மூலமாக முயலை சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கொடுத்தாங்க. அந்த டைமில் வந்து நம்ம ஃபேன்சி முயலை நிறைய வளர்த்தோம். அதாவது இறைச்சிக்கு மட்டும் நீங்கள் முயல் வளர்க்கும் போது அதை வந்து கிலோ 300லேருந்து கிலோ 400 வரை இந்த குறிப்பிட்ட ரேட்டுக்குள்ள மட்டும் தான் கொடுக்க முடியும். அதோட அதிகமான ரேட்டுக்கு விற்க முடியாது. ஆனால் அதே இது ஃபேன்சி முயலை நீங்கள் வளர்க்கும் போது இறைச்சி முயலுக்கு போடுற சாப்பாடு அதே அளவு நீங்கள் முயலுக்கு ஃபேன்சி முயலுக்கு போட்டால் போதும். ஆனால் நீங்கள் அதை விற்கும் போது ஒரு பீஸ் 1000 ரூபா 2000 ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு விற்கலாம். அப்போ இதை விட இறைச்சி முயலை விட அதில் வந்து 3-4 மடங்கு லாபம் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம வச்சிருந்த எக்ஸிபிஷனில் எல்லா மக்களுமே நம்ம முயலை தான் வந்து பார்த்துட்டு போனாங்க. எதனால் அப்படின்னா நம்மகிட்ட இருந்த முயல் வந்து அவ்வளோ அழகாக இருந்தது, அவ்வளோ க்யூட்டாக இருந்தது, எல்லாரு கூடயும் பழகுற மாதிரி இருந்தது. வீட்டுக்கு நீங்கள் பெட்டை வந்து டாகு கேட்டு இதெல்லாம் நீங்கள் வீட்டில் எப்படி வளர்க்குறீங்களோ அதே போல் இந்த ஃபேன்சி ரேபிட்டு நீங்கள் வளர்க்கலாங்கிற அளவுக்கு நம்ம நிறைய ஃபேன்சி ஐட்டங்கள் வச்சுருந்தோம். ஸோ நம்ம ஃபார்மை வந்து நிறைய பேர் அதுக்கப்புறம் விசிட் பண்ண வந்தாங்க. அங்கே வந்து நம்மளுக்கு நிறைய கான்டாக்ட் கிடச்சிது. நிறைய பேர் நம்மகிட்ட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் டேரெக்டாக ஃபார்மில் வந்து நிறைய பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இது மூலமாட்டு நாங்கள் நிறைய முயல்களை விற்க ஆரம்பித்தோம். எங்களுக்கு நிறைய தொடர்புகளும் வர ஆரம்பிச்சிது. இதே போல் உங்கள்கிட்டையும் முயல்கள் நிறைய இருக்குது, விற்க முடியல அப்படின்னா இதே போல் கொஞ்சம் போல் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து முயல் தொழில் வந்து ஒரு நல்ல லாபகரமான தொழிலாக இருக்கும். இது வந்து கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக நடத்தின எக்ஸிபிஷன். இதில் வந்து அமௌண்ட் எதுவுமே கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. இது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் சரௌண்டிங்கில் இந்த எக்ஸிபிஷன் நடந்தது. நம்மளை ஃப்ரீயாக தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு அங்கே மதியம் சாப்பாடு அது எல்லாமே டாக்டரே ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இது மூலமாக எங்களுக்கு நிறைய டாக்டர்ஸும் பழக்கமானாங்க. அந்த டாக்டரும் நம்மளுக்கு முயல் வந்து சேல்ஸ் பண்ணக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. அதே போல் நம்மளுக்கு அந்த டாக்டர்ஸும் நிறைய ட்ரைனிங்கும் கொடுத்தாங்க. முயலுக்கு வரக்கூடிய நோய்கள், முயல் எப்படி மேலாண்மை பண்ணணும், முயலுக்கு ஷெட் எப்படி போடணும், A to Z எல்லாமே நமக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. இது போல் நமக்கு நிறைய நாலேஜும் இதில் கிடச்சிது. இதில் முயல்கள் நோய் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக வளர்த்து மார்க்கெட்டிங் எல்லாமே நம்மளுக்கு வந்து ஈஸியாக நாங்கள் பிடிச்சி முயல் பண்ணை மூலமாட்டு நாங்கள் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை நாங்கள் அடையிறதுக்கு இது ஒரு உறுதுணையாக இருந்தது. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். Thank you.